கொளத்தூர் தொகுதி ரொம்ப காலமாவே முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய பலமான கோட்டையா இருந்துட்டு வருது. இந்த ஒரு செய்தி உறுதியாச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கொளத்தூர்ல முக்கியமான போட்டி நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நடிகர் விஜய் அவர்களால தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய முக்கிய முகங்கள்ல புஸ்ஸி ஆனந்தும் ஒருத்தர். அவர் ஏற்கனவே கட்சி களப்பணிகள்ல தீவிரமா ஈடுபட்டு மக்களை சந்திச்சு கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்திட்டு வராரு. தங்களுடைய பலத்தை வெளிப்படுத்துற வகையில முக்கிய தொகுதிகள்ல வலுவான வேட்பாளர்களை நிறுத்த தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருக்கிறதா அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கிறாங்க. கொளத்தூர் எப்பவுமே டிஎம்கே உடைய பாதுகாப்பான தொகுதியாவே இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொகுதி உருவாக்கப்பட்டதுல இருந்தே இது ஸ்டாலின் அவர்களுடைய வெற்றி தொகுதியா இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஒரு புதிய வேட்பாளர் விஜய் அவர்களுடைய செல்வாக்கு மற்றும் தமிழக வெற்றி கழகம் திரட்டி வர்ற இளைஞர்களுடைய ஆதரவோட இங்க ஸ்டாலின் அவர்களுக்கு ஓரளவுக்கு போட்டியா மாற முடியும். இப்போ இது ஒரு திட்டமா மட்டும்தான் இருக்கு. கொளத்தூர்ல போட்டியிடுறது பத்தி புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ தமிழக வெற்றி கழகமோ அதிகாரப்பூர்வமா எந்த ஒரு அறிவிப்பையுமே வெளிவிடல. வேட்பாளர்களை இறுதி செய்யறதுக்கு முன்னாடி கள நிலவரத்தை தமிழக வெற்றி கழகம் ஆராய்ஞ்சிட்டு வர்றதா கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக போட்டியிட்டா தமிழக அரசியல்ல ரொம்பவே உன்னிப்பா கவனிக்கப்படுற மோதல்கள்ல ஒன்னா இது அமையும். நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட ஆளும் முதலமைச்சருக்கும் மாற்றத்தை முன்வைக்கிற புதிய கட்சியினுடைய வளர்ந்து வரும் முகத்துக்கும் இடையிலான ஒரு போட்டியாவே இது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது தமிழக அரசியல் விவாதங்கள்ல கொளத்தூர் நிச்சயமா முக்கிய இடத்தை பிடிக்கும். அதே சமயம் தளபதி விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியான தமிழக வெற்றி கழகம் கட்சி இப்போ ஒரு முக்கிய சவாலை எதிர்கொள்ள தொடங்கியிருக்கு. கட்சியில விஜயை தவிர வேற பெரிய முகங்கள்னு யாருமே இல்ல. இது சம்பந்தமா விஜய் அவர்களுக்கும் முக்கியமான மெசேஜ் ஒண்ணு போயிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. பொதுவா தமிழக அரசியல் கட்சிகள்ல பல வலுவான தலைவர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இல்லைன்னா நல்லா தெரிஞ்ச பொது முகங்கள் இருப்பாங்க. இவங்க தேர்தல்ல போட்டியிடக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரியான கட்சி தலைவர்கள் மக்களை சென்றடையவும் உள்ளூர் ஆதரவை வாங்குறதுக்கும் ரொம்பவே உதவியா இருப்பாங்க. எம்ஜிஆர் அரசியல்ல வந்து ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமே அவரோட பல டிஎம்கே தலைவர்கள் கூட இருந்தாங்க. டிஎம்கேல இருந்து வெளியேறின டாப் தலைவர்கள் அவரோட கூட இருந்தாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துல கிட்டத்தட்ட எல்லா கவனமுமே தளபதி விஜய் அவர்கள் மேல மட்டும்தான் குவிஞ்சிருக்கு. இது கட்சிக்கு ஒரு வலுவான வேட்பாளர் பட்டியலை தேர்ந்தெடுக்கிறதுல தயாரிக்கிறதுல ரொம்பவே சிரமத்தை ஏற்படுத்துது. இப்போ தமிழக வெற்றி கழகத்துல உள்ளவங்கள்ல பலர் விஜய் ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் இல்லைன்னா அரசியலுக்கு புதுசானவங்களா தான் இருக்காங்க. டிஎம்கே ஏடிஎம்கே இல்லைன்னா பிற கட்சிகளுடைய வலுவான வேட்பாளர்களோட போட்டியிடுறதுக்கு அவங்களுக்கு போதிய அனுபவமோ நிதி ஆதாரமோ அல்லது பொது செல்வாக்கோ இல்லாம இருக்கலாம். இதனாலேயே பல பகுதிகளில் தேர்தல் பிரச்சாரங்களை யார் வழி நடத்துவாங்க, உள்ளூர் பிரச்சனைகளை புரிஞ்சுகிட்ட தலைவர்களை கட்சியால ஈர்க்க முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் எழுந்திருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.